எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். விஜய் அவர்கள் ஏன் இப்படி பண்ணார்? ஏன் இப்போ வந்து அதிமுகவை எதிர்க்கிறாரு? திமுக மட்டும்தானே அவருக்கு எதிரின்னு சொன்னார். திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் மட்டும்தான் போட்டின்னு சொன்னார். இப்போ எதுக்காக அதிமுகவை எதிர்க்கிறாரு அப்படின்னு எல்லாருக்கும் மனசுலையும் கேள்வி இருக்குது. இப்போது விஜய் அவர்கள் ஏன் எதிர்க்கிறாருன்னு ஒன்றும் புரியலை. அவர் எதிர்க்கிறதுக்கு காரணம் ஒருவேளை அதிமுக பலமான கூட்டணி அமைஞ்சிடுச்சுன்றதுக்காக எதிர்க்கிறாரா என்னன்னு தெரியல. அதிமுகவுக்கு தவெக கூட கூட்டணி வைக்க ஆசை தான், அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு ஆசைப்பட்டாங்க. ஏன்னாக்கா ஓட்டு பிரிஞ்சு மறுபடியும் திமுகவே வந்துட போகுதுங்கிற காரணத்துக்காக அவங்க தவெக கூட கூட்டணி வைக்கணும்னு நினச்சாங்க. விஜய் அவர்களுக்கு விருப்பம் இருந்தால் கூட்டணி வச்சிருக்கலாம், விருப்பம் இல்லையா விட்டுட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு தவெகவோட பொதுக்குழு கூட்டத்தில், செயற்குழு கூட்டத்தில் எதுக்காக அதிமுகவுக்கு அதிமுகவை வம்பு இழுத்தார் இவருன்னு தெரியல. அவர் கட்சியோட செயற்குழு கூட்டத்தில் அவர் என்ன சொல்கிறார், அதிமுகவை முன்னாடி ஊழல் செஞ்சவங்க, முன்னாள் ஊழல் செஞ்சவங்க இவங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்கள தான் இவர் ஒரு பொருட்டாவே நினைக்கிறதில்ல. அவங்களாம் ஒரு பெரிய ஆளே கிடையாது, அதிமுகன்ற ஒரு கட்சியே இல்லைங்கிற மாதிரி தானே சொல்லிட்டு இருந்தார் விஜய். தாவேக்காவிற்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் போட்டி, நாங்கள் வா எதிர்க்கிற ஒரே ஆள் திமுக தான் சொன்னார். அப்படி இருக்கும்போது இப்போ அதிமுகவை இந்த இந்த இடத்துல வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய வேலை என்ன இருக்குது? தவெக அதிமுக கூட கூட்டணி வரலைன்னாலும் எடப்பாடி அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய கூட்டத்தை பலப்படுத்துகிறாரு, கூட்டணி அவருடைய கட்சியை பலப்படுத்துகிறாரு, கூட்டணியை சேர்க்குறாரு, அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்களெல்லாம் மறுபடியும் இணைக்கிறாரு, அவருடைய வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் ஒரு ஊராக போயிட்டு பிரச்சாரம் பண்ணுறாரு, மக்களை சந்திக்கிறாரு. ஆனாலும் விஜய் பற்றி அவர் எதுவும் சொன்னதில்லை. கூட்டணிக்கு வரலையேங்கிற கோவத்தில் விஜய் பற்றிலாம் அவர் எதுவுமே பேசுனதில்லை. அவங்க அவருடைய கட்சிக்காரங்களும் விஜய் பற்றி எதுவும் பேசுனதில்லை. அப்படி இருக்கும்போது இவர் மட்டும் எதுக்காக அதிமுகவை பற்றி தப்பாக பேசணும்? விஜய் அதிமுகவை ஊழல் கட்சின்னு சொன்ன பிறகு அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க பதிலுக்கு விஜய் பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கொரோனா டைமில் மாஸ்டர் படம் ரிலீஸ் பண்ணாங்க. அப்போது வந்து கொரோனா டைம்ங்கிறதுனால தேட்டரில் ஐம்பது சதவீதம் பேருக்கு தான் அனுமதின்னு சொல்லியிருந்தது அரசாங்கம். ஆனால் விஜய் என்ன பண்ணுறாரு, திரு எடப்பாடி அவர் அவரை போய் நேரில் சந்தித்து நீங்கள் வந்து அதிகப்படுத்துங்க, மக்கள் பார்க்குறத வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்கன்னு கேட்டதன் பேரில் அவர் வந்து எண்பது சதவீதம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்தாரு. இது சுயநலம் இல்லையான்னு கேட்குறாங்க. இவர் பணம் சம்பாதிக்கிறதுக்காக மக்களுடைய உயிரை பணயம் வச்சாரு, இது சுயநலம் இல்லையா அப்படின்னு அதிமுககாரங்க இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் படம் ரிலீஸ் ஆகும்போது நிர்ணயிக்கப்பட்ட அந்த விலையை விட, டிக்கெட்டோட விலையை விட இவர் அதிகமாக தானே விற்றார், இவர் பிளாக்கில் டிக்கெட் விற்றவர் தானே, இதுவும் ஊழல் தானே, இவர் வந்து ஊழலை பற்றி பேசலாமா, இவர் வந்து முதல்ல சரியாக இருக்காரா அப்படின்னு மறுபடியும் இவரை திருப்பி கேட்குறாங்க.
விஜயோட தலைவா படம் வெளிவரத்துலேயும் பிரச்சனை இருந்தது. அப்போ இவர் என்ன பண்ணார்? நேர்மையாக போய் வெளியிடலையே, இவர் போய் புரட்சி தலைவியை போய் பார்த்து அவங்கக்கிட்ட பேசி தான் அந்த படத்தை வந்து வெளியிட வச்சார். அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கு இவர் டேக்ஸ் கட்டாமல் ஏமாற்றினார், அது இவர் மேலே வழக்கு போடப்பட்டது. இதெல்லாம் இவர் செஞ்சுருக்காரு, இவர் நல்லவரா இவர் அப்படின்னு அதிமுககாரங்க விஜயை பார்த்து திருப்பி கேட்குறாங்க. அதிமுகவும் தவெகவும் சண்டை போடுறதை பார்த்து திமுககாரங்க கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வரல, அவங்களுக்குள்ளே எப்படியாவது அடிச்சுக்கிட்டோம், எப்படியாவது சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னு அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போடுற சண்டை எப்படி இருக்குன்னா, ஒரு அப்பத்தை வச்சுக்கின்னு ரெண்டு பூனைங்க சண்டை போட்டுக்கோம், எனக்கு உனக்குன்னு. ஒரு குரங்கு வந்து நான் பிரித்து தரேன், சரிசமமாக நான் பிரித்து தரேன்னு சொல்லிட்டு அந்த குரங்கு அந்த அப்பத்தை எடுத்துகிட்டு போயிடும். அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது. இவங்க ரெண்டு பேர் சண்டையில் திமுக வந்துடுவாங்களோன்னு நினைக்க தோணுது. அப்படி திமுக வந்துச்சுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜயா தான் இருக்க முடியும். ஏற்கனவே திமுக கட்சிக்காரங்களாம் சொல்லியிருந்தாங்க, என்றைக்கு இருந்தாலும் விஜய் திமுகவுக்கு வந்து தான் ஆகணும், கமல் மாதிரி ஒரு எம்பி சீட்டுக்காக எங்ககிட்ட வருவார், கண்டிப்பாக வருவாருன்னு அவங்க வந்து ரொம்ப நம்பிக்கையோடு சொல்லுவாங்க. ஆனால் மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்தால் அவங்க சொல்கிறது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கரூர் சம்பவம் நடந்த பிறகு எல்லாருமே விஜய் தான் டார்கெட் பண்ணாங்க, விஜய் தான் இதுக்கு காரணன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் மட்டும்தான் விஜய் அவர்கள் மேலே தவறு இருந்தாலும் அவ்வளோ பெரிய தவறெல்லாம் கிடையாது, இது முழுக்க முழுக்க காரணம் காவல்துறை தான் சொன்னது எடப்பாடி அவர்கள் தான். அவர் சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாருமே விஜய் பக்கம் பேச ஆரம்பித்தாங்க, விஜய் பக்கம் இருக்கிற நியாயத்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி யாருமே விஜய் பக்கம் இருக்கிற நியாயத்தை பற்றி பேசவே இல்லை. ஆனால் இப்போ வந்து விஜய் அவர்கள் எதுக்காக எடப்பாடி அவர்களை எதிர்க்கிறாருன்னு தெரியல. ஊருடன் பகைக்கின் வேருடன் வேருடன் கெடும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஊரில் எல்லார்கிட்டையுமே பகைச்சிக்கிட்டால் நம்மளால் வாழ முடியாது. அந்த மாதிரி தான் அரசியல்லையும். நீங்கள் அரசியல் எல்லார்கிட்டையுமே பகைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களால் அரசியல் பண்ணவே முடியாது. ஓரளவுக்கு நீங்கள் வந்து அனுசரித்து தான் போகணும். இப்போ வந்து திமுக கிட்ட நீங்கள் விரோதம் பண்ணிக்கிட்டீங்க, ஆனால் இவங்கக்கிட்ட விரோதம் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. எதுக்காக இப்போ வந்து அவங்கள வந்து விரோதம் பண்ணிக்கணும்? அதுதான் இப்போ எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. நூறு சதவீதம் எல்லாருமே நேர்மையாக இருக்க முடியாது. எப்போ இந்த காலத்தில் எல்லாருமே அப்படி தான். எல்லாருமே எல்லார்கிட்டையும் நம்ம நேர்மையை எதிர்பார்க்க முடியாது. இருக்கிறவங்களே யார் பரவாயில்ல, யார் கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துக்கிறாங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு நேர்மையாக நடந்துக்கிறாங்க, அப்படி தான் மக்கள் பார்ப்பாங்க. அதனால் எல்லாரையுமே நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. சொல்லலாம், குறை சொல்லலாம், நமக்கு தேவைப்பட்டால் சொல்லலாம். இப்போ தேவையில்லாமல் அவங்கள வந்து இழுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அவங்க வந்து உங் விஜயையும் சொல்கிறாங்க, குறை சொல்கிறாங்க. அப்போ விஜயும் அவர் நேர்மை இல்லாதவராக தானே ஆகிறாரு. அப்படி தான் இந்த காலம், அப்படி தான் எல்லாருமே ஏதாவது ஒரு நேரத்தில் தவறு செஞ்சுருப்போம். அதனால் யாரையுமே நீ தவறு செஞ்ச நான் தவறு செஞ்சேன்னு பேசுகிறத விட இப்போது என்ன நடக்கணும், அடுத்த ஆட்சி யார் வரணும், அதை பற்றி மட்டும் யோசிக்கிறது நல்லது.
அடுத்தது வெல்லும் தமிழ் பெண்கள்னு ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க திருமதி கனிமொழி அவங்களின் தலைமையில். அந்த கூட்டத்துக்கு நிறைய பெண்கள் வராங்க. எல்லாரும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. அவ்வளோ பெண்கள் வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் பஸ், அரசாங்கம் பஸ்ஸில், கவர்மெண்ட் பஸ்ஸில் எடுத்துகிட்டு வந்து அந்த கூட்டம் எங்கே நடக்குதோ, அந்த மாநாடு எங்கே நடக்குதோ அங்கே எடுத்து வந்து விட்டுட்டு போகிறாங்க. இதிலேருந்தே தெரியுது அவங்களாம் தானாக வந்தவங்க கிடையாது. ஏன்னா தானாக வந்தவங்க வந்தால் ஒரே கலரில் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வர மாட்டாங்க. இது இவங்க கூட்டிகிட்டு வந்த ஆளுங்க தான் தெரியுது. இவ்வளவு செலவு பண்ணுறதுக்கு இவங்களுக்கெல்லாம் பணம் எப்படி வருதுன்னு தெரியல. எத்தனை கோடி ஆச்சோ அதுக்கு கண்டிப்பாக கோடிக்கணக்கில் தான் செலவாகியிருக்கும். அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கு, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கு சாப்பாடு, அதுவும் இல்லாத ஒரு நாள் வந்து உட்கார்றாங்கன்னா அவங்களுக்கு பணமும் கொடுக்கணும் இல்லையா? ஒருத்தருக்கு குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாவாவது செலவாகும். இவ்வளவு பணம் இவங்க எப்படி வச்சுருக்காங்க? இவங்க எதுக்காக இவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க? இந்த மாநாடால் யாருக்கு என்ன லாபம்? கண்டிப்பாக கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தில் இந்த மாதிரியெல்லாம் யாருமே செலவு பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி அனாவசியமான செலவு பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து கஷ்டப்பட்டு ப சம்பாரித்த பணம் கிடையாது. இதிலேருந்து அந்த பணம் எந்த வழியில் வந்திருக்குன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு பணம் செலவு பண்ணி ஒரு மாநாடு நடத்தி இவங்க என்ன சாதிக்க போகிறாங்க? அதுவும் இல்லாமல் இந்திக்காரங்கனாவே பிடிக்காதுன்னு சும்மா வெளியிலையாவது சொல்லிக்குவாங்க. ஆனால் இந்த பெ இந்த கூட்டத்துக்கு நிறைய இந்தி பெண்கள் தான் வந்ததாக சொல்கிறாங்க. நிறைய பேர் ஹிந்தியில் பேசுனதாகவும் சொல்கிறாங்க. அவங்களுக்கு தமிழே தெரியல, ஹிந்தியில் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழே தெரியாதவங்கள அங்கே உட்கார வச்சா அங்கே வந்து ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலினும் கனிமொழி அவங்களும் பேசுகிறதெல்லாம் அந்த ஹிந்திக்கார பெண்களுக்கு எப்படி புரியும்? முதல்வர் மேலேயும் துணை முதல்வர் மேலேயும் மக்கள் அதிருப்தியில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, கனிமொழி தலைமையில் இந்த மாதிரி மாநாடெல்லாம் நடத்த வைக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் தேர்தல் அறிக்கையை கனிமொழி தான் வெளியிட போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போன தேர்தலில் நம்முடைய முதல்வர் தான் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். ஆனால் நிறைய அறிக்கை அவர் வந்து நிறைவேற்றவே இல்லை. அதனால் அதுக்கு பயந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் அவங்க மேலே கோபமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த முறை வந்து கனிமொழி அவங்க தான் தேர்தல் அறிக்கையை வெளியிடுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.